ஸ்பெஷல் என்னன்னா, இலந்த பழம் சாப்பிட்றதுனால நமக்கு எல்லாருக்குமே என்ன நன்மைகள் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
இலந்த பழம் ரொம்ப புளிக்குமே ஜாஸ்.
புளிக்கும், அதை வந்து நம்ம அளவாக தான் எடுத்துக்கணும். ரொம்ப எடுத்துக்கிட்டோம்னா சாப்பிட முடியாது. இப்போ இலந்த பழம் நம்ம சாப்பிட்றதுனால இந்த வாந்தி குமட்டல் இருக்கிறவங்களுக்கு நின்றும்.
ம்
ஏன்னா அது புளிப்பு சம்மந்தப்பட்டதானே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கைகால் வலி, கைகால் குடைச்சல், மூட்டு வலி இருக்கிறவங்க இதை டெய்லி வந்து ஒரு ரெண்டு மூணு பழம் மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். அப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு கைகால் வலி எல்லா பிரச்சனையுமே சரியாயிரும்.
ம்
இலந்த பழத்தில் வந்து வைட்டமின் சி நிறையவே இருக்கு. ஸோ அதனால வந்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்கு அதிகரிக்க ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கு. இலந்த பழம் சாப்பிட்றதுனால நம்ம உள்ளுறுப்புகளில் இருக்க புண்ணெல்லாம் சரி பண்ணி கொடுத்து நம்ம எலும்பையும் வலிமைப்படுத்தி கொடுக்குது.
எலும்பையும் வலிமைப்படுத்துமா?
ஆமா,
கன்சீவா இருக்கிறவங்களும் சாப்பிடலாமா?
கன்சீவாக இருக்கிறவங்க சாப்பிடலாம். ஏன்னா அந்த டைம் வந்து அவங்க புளிப்பான பொருள் தான் எதிர்பார்ப்பாங்க. இது சாப்பிடலாம். எல்லாருக்குமே ஒரு அட்வைஸ் என்னன்னா, இது அதிகமாக எடுத்துக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்கோங்க. அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பல்லு எல்லாமே கூசும், ரொம்ப கூச்சத்தன்மை உள்ளது இது. அதனால சும்மா டெய்லி ரெண்டு மூணு எடுத்துக்கோங்க. கர்ப்பிணி பெண்களும் இதை எடுத்துக்கலாம் ஆசைக்காக. இப்போ இலந்த பழம் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல வந்து ரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்தி கெட்ட கொழுப்பையும் நமக்கு குறைச்சு கொடுக்குது.
கொலஸ்ட்ராலையும் குறைக்குதா?
ஆமா, கெட்ட கொழுப்பையும் குறைச்சு கொடுக்கும். வெயிட் லாஸ் பண்ணவும் நம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு.
எவ்வளோ நன்மைகள் இருக்கு, தெரியாம போச்சு.
ஆமா, இந்த ஒரு பழத்தை வந்து சாதாரணமாக நினைக்கிறீங்க. உங்களுக்கு காசு கொடுக்க கூட தேவையில்ல, உங்க வீட்டு பக்கமே முளைச்சிருக்கும். ஸோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இது. எங்கள் ஒன் மினிட் வீடியோக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Thank you.
Thank you.